வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. இங்கே பாருங்கள் எவ்வளோ பழம் பறிச்சிருக்கிறோம். நேற்று நம்ம தோட்டத்தில் போய் பறிச்சுட்டு வந்தோம். இந்த பழம் பேர் வந்து கொழுமிச்சை பழம். இது பார்க்க லைம் மாதிரி இருக்கும், ஆனால் லைம் கிடையாது. சில பேர் வந்து இது எலுமிச்சம் பழம்னு சொல்கிறீங்க. இல்லை, கொழுமிச்சைன்னு ஒரு பழம் இருக்குது. ஜூஸ் போடலாம். இது கட் பண்ணால் நம்ம லைம் மாதிரி உள்ள வெள்ளையாக இருக்காது, ஆரஞ்சு கலர் மாதிரி இருக்கும்.
நேற்று இதை பறிக்கிறது காமிச்சோம்ல இது.
நேற்று தான் அறுவடை செஞ்சோம். நிறைய இருந்துச்சு. அந்த ஒரு செடியில இவ்வளோ பழம் இன்னும் கூட இருக்குது. ஜூஸ்னா சூப்பராக இருக்கும். இது ஃபர்ஸ்ட் டைம் குடிச்சவங்க திரும்ப அடுத்த வாட்டி கேட்பீங்க, அந்த அளவுக்கு நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ போடலாமா? இது வந்து ஸ்ரீலங்கால வந்து நாரங்கன்னு சொல்லுவாங்க. இது பஸ் ஸ்டாண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய விற்பாங்க. சில பேர் பஸ்ல போறவங்களுக்கு வாமிட் வரும், தலை சுத்துற மாதிரி இருக்கிறவங்க இதை வாங்கி ஸ்மெல் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு போகலாம். இது வந்து பெரிய சைஸ் ஒன்று இருக்குது, அது வேற. இது வந்து குட்டி சைஸ். புளிப்பும் இனிப்பும் கலந்து இருக்கும் இந்த சுவை.
மோஸ்ட்லி புளிப்பு தான்.
ஆமா சரி, இப்போ இதில் ஜூஸ் போட போறேன். கட் பண்ண போறேன். பழம் கலரை பாருங்க எப்படி இருக்குது. இது வந்து லைம் மாதிரி இருக்காது பாருங்க, கலர் வித்தியாசம். இது கொழுமிச்சை பழம்ன்றது வித்தியாசம்.
அன்னைக்கு கமெண்ட்ல பாத்தீங்கன்னா இது லைம் இல்ல, குளுமிச்சை கிடையாது, லைம்னு போட்டிருந்தாங்க. இது லைம் கிடையாது.
ஆமா, இது லைம்னு போட்டிருந்தாங்க, லைம் கிடையாது, ஆனா லைம் மாதிரியும் யூஸ் பண்ணலாம்.
இது நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு.
மீன்லாம் பொரிச்சிட்டா மேல புழிஞ்சி.
சமையலுக்கு யூஸ் பண்ண முடியாது, ஆனா சமைச்சதுக்கு அப்புறம் யூஸ் பண்ணலாம்.
ஆமா, ரொம்ப நல்லா இருக்கும் இது.
மேரினேட் பண்றதுக்கு, அப்ப அந்த மேரினேஷன்லாம் போடுறோம்ல, அந்த இது மீட்டை மேரினேட் பண்றதுக்கு பெஸ்ட் இது.
ஆமா ஆமா,
லைமுக்கு பதிலாக இது போட்டால் இன்னும் டேஸ்டா இருக்கும். ஏன்னா இதுல கொஞ்சம் ஸ்வீட்னஸும் இருக்குது இதுல.
புளிப்பு இனிப்பு கலந்த சுவை.
ஆமா ஆமா.
இருங்க கொஞ்சம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாமா? பா, புளினா புளி, அப்படி ஒரு புளி, ஒரு ஸ்வீட்டே இல்லை. பா,
கோழி எல்லாம் வந்து கிடைக்குமான்னு பார்த்து நிக்கிறாங்க இங்க. இந்த ஜூஸ் எப்படி நல்லா சாமான லைம் ஜூஸ் மாதிரி,
இங்க பாருங்க ஜூஸ் கலரை பாருங்க.
ஆரஞ்சு மஞ்சள், இது ஆரஞ்சு ஜூஸ் மாதிரி இருக்குது.
லைம்னா மஞ்சளா தானே இருக்கும். ஆனா நீங்க நினைப்பீங்க இது குட்டி ஆரஞ்சுன்னு சொல்லக்கூடாது.
ஆமா, செம புளி இது.
இது குட்டி ஆரஞ்சும் கிடையாது. ஆமா, எவ்வளவு தைரியம் பாத்தீங்களா, பக்கத்துல வந்து ஜூஸுக்கு வருது. இங்க பாருங்க தோலெல்லாம் பாருங்க, நான் கட் பண்ணது எந்த கலர்ல இருக்குதுன்னு பாருங்க, எப்படி ஒரு கலர். இந்த பாருங்க, சரி, இப்போ இன்னும் கொஞ்சம் கட் பண்ணிப்போம்.
வர கெஸ்ட் welcome drink இதுதானா?
ஆமா, நம்ம தோட்டத்துல இருந்தே எடுக்கிற பழங்கள் அவங்களுக்கும் ஆசையா இருக்கும். தோட்டத்துல இருந்தே எடுத்த பழங்களை ஜூஸ் போட்டுட்டாங்களேன்னு தான் கேட்பாங்க. இப்போ நம்ம கூட ஒரு இடத்துக்கு போனோம்னா தோட்டத்துல இருந்து ஆடா எப்பா போப்பா நீ, சும்மா பேசுறது கூட கேட்காம வந்துடுறாங்க. பாருங்க, இந்த சேவல்லாம் ஒரே டிஸ்டர்பன்ஸுங்க, நம்ம பேசுறதே கேட்க மாட்டேங்குது.
என்ன எத்தனை 8 பேருக்கு ஜூஸ் செய்யணும் இல்லை நீ? நிறைய போடணும் வெட்டி. நான் அட்லீஸ்ட் ஒரு 10 பழம் வச்சு வெட்டி போடணும் நீ.
அதுதான். ஆமா, அப்புறம் இன்னொரு விஷயம் ஒண்ணு நான் சொல்லணும்னு நினைச்சேன். ஜெமி யாரு ஜெமி யாருன்னு கேக்குறீங்க சில பேர். இல்ல, ஜெமி வந்து மல்லாவோட ஃப்ரெண்டு. மல்லா வந்து என்னோட சிஸ்டர் இன் லா மகன், என் ஹஸ்பண்டோட சொந்த அக்கா பையன் மல்லா.
கடைசி ரெண்டாவது பையன்.
அவன் பேரு வந்து கேப்ரியல்.
நீங்க சுதர்ஷன் யாரு? சுதர்ஷன் முன்னி சுதர்ஷனோட தம்பி.
சுதர்ஷனோட தம்பி அவன்.
என் அக்காவுக்கு வந்து 3 பசங்க. பொண்ணு கிளம்புல தான் இருக்கா. ரெண்டாவது ஃபர்ஸ்ட் வந்து சுதர்ஷன், அப்புறம் பொண்ணு, அப்புறம் தேர்ட் வந்து மல்லா.
மல்லான்றது வந்து இங்க தம்பின்னு கூப்பிடுறது மல்லான்னு கூப்பிடுறது, மல்லி மல்லின்னு.
ஆமா, சிங்களத்துல தான் மல்லி மல்லினா தம்பிக்கு எல்லாம் மல்லான்றது ஷார்ட் ஃபார்ம் ஆயிருது.
மல்லினா தம்பி. அதனால நாங்க மல்லா அது ஒரு பேர் மாதிரி ஆயிடுச்சு, மல்லா மல்லான்னு எல்லாரும். அவன் பேர் வந்து சந்தீப் கேப்ரியல்.
கேப்ரியல்.
புரிஞ்சாச்சு பாருங்க, 8 பேருக்கு இந்த ஜூஸ் போதுமான. புளிக்கும் ரொம்ப இல்லைன்னா
எத்தனை பழம் புழிஞ்ச?
கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணணும் இதுல.
எத்தனை பழம் புழிஞ்ச?
இருங்க காட்டுறேன்.
எண்ணி பாரு எத்தனை பழம் இருக்குன்ட்டு.
இது நான் அப்புறமா ஜூஸ் போட்டு ஃபில்டர் பண்ணிடலாம், சீடு உள்ள விழுந்தாலும் பரவாயில்ல. இன்னைக்கு லஞ்ச் வந்து நாங்க ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். உள்ள என்னன்னு காட்டுறேன் நான். இந்த பழம் ரொம்ப புளிக்குது, அதனால சுகர் வந்து அதிகமா சேர்க்கணும் நம்ம, இல்லைன்னா குடிக்கவே முடியாது.
அட்லீஸ்ட் ஒரு இந்த ஸ்பூன்ல 20 போடணும்.
ஆமா, ஏன்னா 8 பேருக்கு ஜூஸ்னால இவ்வளோ ஜூஸ்
10 காய், 10 காய்.
கம்மியா இருக்குதுன்னு நினைப்பீங்க, ஆனா பயங்கர புளி.
இப்ப 10 10 11 11 12 13 14 15 16 17 18
இப்ப போட்டாச்சு ஓரளவுக்கு. போதும்னு நினைக்கிறேன். போதும்.
19 20 போட்டுரு. ஆமா, 10 பழம், 10 பழம், 10 பழம் வேற போட்டிருக்கு.
20. எதுக்கு இவ்வளவு போடுறேன்னு நினைக்காதீங்க, நான் தண்ணி கலப்பேன் இப்போ. ஆமா, தண்ணி கலக்கணும், ஐஸு கொஞ்சம் உப்பு கலந்துக்கலாம், உப்பு கொஞ்சம், அவ்வளவுதான். இப்போ நான் என்ன பண்ண போறேன், இதுல ஜூஸை போய் மிக்சியில அடிச்சிட்டு தண்ணியை ஊத்தி கலந்து ஐஸ் கியூப்ஸ் போட்டுடலாம். ஆனா குடுக்கும் போது போடலாம். பாருங்க, இப்ப நான் அடிச்சிட்டு வந்து காட்டுறேன்.
சரி வாங்க போலாம். வச்சுட்டு வந்துட்டேன் மிக்சியில். இங்கே பாருங்க, ஜூஸ் கலர் பாருங்க எப்படி இருக்குது. அவ்வளோதான், நம்ம இப்போ ஊற்றி கொடுக்கலாம். இங்கே பாருங்க, நம்ம தோட்டத்துல இருந்து எடுத்த பழத்தில் போட்ட ஜூஸ் எவ்வளோ சூப்பராக இல்லை, குடிக்கவும் நல்லா இருக்கும். வாழலை வெட்ட போகலாம் தோட்டத்துக்கு வாங்க. ஒரே நாய் சண்டையா இருக்குது. விருந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ இலை தான் கட் பண்ணணும். அங்கே போயிட்டு நல்ல இலை எதுன்னு பார்த்து எடுக்கலாம். ஏன்னா இதோ இங்கே ஒன்று இருக்குது.
அங்கே பாரு, அங்கே நல்ல இலை இருக்கு பாருடா. அது கொஞ்சம் முத்தி இருக்குது.
அங்கங்கே எடுப்போம் பார்த்து, ஏன்னா காத்துல அங்கே பாருங்க, அங்கே ஒன்று இருக்குது.
ம்,
போலாமா?
அந்த சைடில் படம் இருக்கு. அந்த பக்கம் சைடுக்கு போ.
கீழே இறங்கணுமா?
இந்தா இது நல்ல இலையா அது? இந்தா இது இல்லை இல்லை, இந்த பக்கம் இல்லைம்மா. இந்த அது அது போ. இங்கே போ, அங்கே போ. அந்த கூட்டத்தில் இருக்கு பாரு, நல்ல கூட்டம் ஒன்று.
மேலையா?
ஆ,
வாங்க போகலாம். செருப்பு வழுக்குது.
நம்ம இதில் கூட நடுவில் நல்ல புது இலை ஒன்று வந்துருக்கு. இந்த இதில் பார்த்தீங்கன்னா நடுவில் திருப்ப நடுவில் இருக்கு பெருசு ஒன்று தெரியுது பாரு மேலே.
இதுவா மேலே பாருங்க பெருசு, அது உங்களுக்கு தான் எட்டும்.
அந்த மரத்துக்கு நடுவில் பாரு. ஆ, அதை தான் நான் வெட்டுட்டா அதை.
ஆ, இது நான் இந்த பக்கம் போய் இதை வெட்டிடுவேன்.
இந்தா, இங்கே.
இந்த இலை நல்லா இருக்கு.
ம், பாரு வந்திருக்கு வாழை இலை வெட்டுறதுக்கு.
ராக்ஸி வாங்கடி. வாங்க போவோம். அங்க பச்சையா ஒரு பூச்சி. இதா, ஐயோ கீழே விழுந்துச்சு. ஸ்டாண்ட் இருக்குது நமக்கு,
எங்கே இருக்கு பாரு, இந்த நடுவில்.
போதும்ல?
இந்த இன்னொன்று வெட்டு.
இதை அந்த பக்கம் வச்சிருங்க. இன்னும் ஒன்று எங்க போறது? இது அங்க ஒன்று இருக்கு.
போதும்.
கத்தி விடு. ஏய், இன்னொன்று இருக்கு.
கொஞ்சம் காத்துல ஏற்கனவே கிழிஞ்சிதான் இருக்குது.
ஆமா, அதை நுனி வாழையை பார்த்து வெட்டி எடுத்துக்குவோம்.
போதும், வாங்க போவோம். வாங்க.
அப்படியே கையை தூக்கிட்டு போ.
விருந்து சாப்பாடு ரெடி. நாங்கள் சொன்னோம்ல இன்னைக்கு சொந்தக்காரங்க வராங்கன்னு. இங்கே பாருங்க, இது வந்து மஞ்சள் சோறு, தேங்காய் பால் போட்டு செய்வாங்க. இது வந்து கத்திரிக்காய் மோஜு, கத்திரிக்காய் மோஜு இது பேர். இது பருப்பு, உருளைக்கிழங்கு, சாலட், முட்டை இது பண்ணியாச்சு. மாம்பழம், நம்ம வீட்டு மாம்பழம், நம்ம வீட்டு பப்பாயா, நம்ம வீட்டு வாழை இலை, வாழைப்பழம் எல்லாமே ரெடியா இருக்குது. மீன் பொரிக்கிறாங்க இப்போ, பொரிச்சு எடுத்துட்டு வந்தாங்க சொல்றேன், ரெடியா இருக்குது. இன்னைக்கு லஞ்ச் இதுதான் ஸ்பெஷல். இது ஃபுல்லா அப்படியே ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல். அவங்க வந்து இங்க இருக்கிற சாப்பாடு கொடுங்க அப்படின்னாங்க. அதனால நாங்க இதெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இந்த மீன் வந்துருச்சு, பொரிச்ச மீன். இங்க வேணும்.
அங்கன சரியில்லை.
சும்மா வை, அப்புறமா மாத்திப்போம். அவ்வளவுதான்.
அம்புத்தியால்.
இது வந்து
மண் சட்டியில தான் வைக்க முடியும்.
ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல்
மீன், சூர மீன்.
அம்புத்தியால்னா புளி, அந்த இந்த
சூர மீன்.
கொரக்க புளி.
கொரக்கா புளி போட்டு
கொடம்புளி, கொடம்புளி போட்டு செய்யறது. சரி, ஓகே, நீங்களும் சாப்பிட வாங்க. இது வந்து நம்ம கொழுந்து மலையில நிக்கிறேன் நானு. தூரத்துல பாருங்க, அதுதான் நம்மளோட கிராமம். இந்த பக்கம் ஒரு பார்ட் இருக்குது, அந்த பக்கம் ஒரு பார்ட் இருக்குது. நம்ம கிராமத்துக்கு ரோடு பாருங்க, எவ்வளவு அழகா தெரியுது. இந்த ரோட்டு வழியா தான் கீழே நம்ம போவோம் டவுனுக்கு. இங்க பாருங்க, பசங்கெல்லாம் விளையாடிட்டு இருக்காங்க, வீடுலாம் இருக்கும் அங்க. தூரத்துல சர்ச் இருக்குது பாருங்க. இப்போ இந்த ஊருக்கு சர்ச் இருக்குது, டெம்பிளும் இருக்குது. இந்த பக்கம் வாங்க. மக்கள் வந்து நல்லா ஒற்றுமையாக தான் இருக்கிறாங்க. சில நேரத்தில் பிரச்சனைகள் வரும் தான். இப்போ திருவிழா நடக்க போகுது. அது வந்து அந்த பக்கத்தில் இருக்கிற கோயிலில் திருவிழா நடக்குது. அது ஒரு நாள் நான் வீடியோ எடுத்து போடுவேன். பாருங்க, எவ்வளோ அழகான கிராமம்ல, அமைதியாக இருக்குது. பசங்கெல்லாம்
அந்த பாருங்க, சர்ச் இருக்கு. அந்த அங்கன சர்ச்சுக்கு பக்கத்துலயே ஒரு கோவிலும் இருக்கு.
ஆமாம்.
இந்த பாருங்க, கோவில் தெரியுதா?
பக்கத்து பக்கத்துலேயே இருக்கும்.
பக்கத்து பக்கத்துலயே இருக்கும் ரெண்டும்.
ஆமாம்.
இங்க இல்லாதது வந்து மாஸ்க்கும் புத்தர் டெம்பிளும் இங்க இல்ல.
மாஸ்க்கும் புத்தர் டெம்பிளும் தான் இல்ல.
ஆனா இங்க இல்ல, ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் மாதிரி மேல போனா இருக்கு.
மேல இருக்கும். ஆமா ஆமா, இங்க நிறைய தமிழ்காரங்க இருக்கிறதுனால இந்து டெம்பிள் இருக்குது.
விலங்காவத்துல இருக்கு.
சர்ச் கிறிஸ்டியன்ஸ் கொஞ்சம் இருக்கிறாங்க, அதனால சர்ச் இருக்குது. இங்க கொழுந்து மலையில வேலை செஞ்சிருவாங்க. வீட்டுக்கு சீக்கிரம் பக்கத்துலேயே தான் வீடு. அங்க தெரியுது பாருங்க, அதெல்லாம் வீடு தான். அப்படியே போயிடுவாங்க, அவ்வளவுதான். நல்ல ஒரு அழகான கிராமம்.
இது வந்து ஒரு காட்டு செடியில வர்ற பூ. இதுல சவுண்ட் வரும்.
கிளி மாதிரியா?
இதே அந்த மழை டைம்ல எல்லாம் தவளை கத்தும், அந்த மாதிரி சத்தம்.
ஆமா ஆமா, அந்த மாதிரி சவுண்டு. இது வந்து அழகுக்கு வைப்பாங்க, அந்த கல்வாழை மாதிரி.
இது என்ன பேருன்னு தெரியல எனக்கு.
பேர் தெரியல, ஆனா சவுண்டை பார்த்தீங்க பாட்டி கேட்டா சொல்லுவாங்க.
பாட்டியை கேட்டா சொல்லுவாங்க.
நல்லா இருக்குல்ல அழகா?
அந்த தவளை இதே மாதிரி தான் கத்தும். எல்லாம் அந்த இடம் அடிச்சிருக்கும் மாமா.
அதான் பாரு,
This is okay for police.
போடு பழுத்துருச்சு.
கோழிஸா?
ஐயோ அழுகிருச்சு. கோழி சாப்பிட்ருக்கலாம்.
ஐயோ, மல்மல் வந்து பப்பாயா எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறான் கோழிக்கு போடுறதுக்கு.
உனக்கு வேணுமா? கோழிக்கு நஞ்சிருச்சு.
நல்லா பழுத்துருச்சு, கொண்டு போயிட்டு இருக்கிறான். எல்லாரையும் உள்ள போட்டு அடைச்சாச்சு. மணி 4 ஆகுது. அதனால இனிமே கூட்டுக்குள்ளதான் போடணும். நம்ம போனா இப்போ கொஞ்சம் வழி கிடைச்சிட்டா வெளியே ஓடி வரதான் பார்ப்பாங்க எல்லாம். எங்க அடிக்க போற?
சோத்துக்கு தான்.
வெயிட் வெயிட் வெயிட், அடி. அவ்வளோதான் மக்களே, இந்த வீடியோவோட முடிவுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணி விட்டுருங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் எல்லோரும் சேஃபாக இருங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Bye.